தொடர் விடுமுறையால் ராமேஸ்வரத்தில் குவியும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு முறையான அடிப்படை வசதிகள் கோயில் நிர்வாகம் செய்து தரவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து சமூக ஆர்வலர் ராமமூர்த்தியுடன் நமது செய்தியாளர் பாலாஜி நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
பக்தர்கள் பல மாவட்டம் பல கிலோமீட்டரை கடந்து தான் ராமேஸ்வரத்துக்கு சாமி தரிசனம் செய்ய வராங்க. அவங்க சாமி தரிசனம் செய்து விட்டு கோவிலுக்கு உள் உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன?
இங்கே வரக்கூடியவங்க ஆயிரக்கணக்கான மக்கள் வர்றாங்க. இந்த மாதிரி விடுமுறைக்கு வர்ற நேரத்தில் இது வெயில் நேரம். வெயில் நேரத்தில் வர்ற பக்தர்களுக்கு எந்த விதமான குடிநீர் வசதியோ இந்த வெயிலில் தணிக்கக்கூடிய ஒரு பந்தல் முறையோ எதுவுமே போடலை. இந்த அடிப்படை வசதி இந்த கோயில் நிர்வாகம் போடலை. கோயில் நிர்வாகம் முழுமையாக வரக்கூடிய பக்தர்கள்ட்ட பணத்தை வசூல் பண்ணுறதை மட்டுமே குறியாக இருக்காங்க தவிர அவங்களுக்கு அடிப்படை செஞ்சு தரல. அவங்க தங்குறதுக்குன்னு ஒரு தங்கு இடம் வசதி பல கோடி ரூபாயில் கட்டி வச்சுருக்காங்க. அது எங்கேருந்து இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி வச்சுருக்காங்க. அங்கே எங்கேயுமே யாருமே தங்குறது இல்லாமல் சமூக விரோதிகள் வந்து தங்கக்கூடிய ஒரு இடமா அந்த இடம் இருக்குது. பக்தர்கள் பயன்பாட்டுக்கு இவங்க கொண்டு வரதில்ல, அதில் கொண்டு வரக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தலை, யாரும் இது பண்ணுறதில்ல. தீர்த்தத்துக்கு அதிகமாக வரக்கூடிய பக்தர்கள் தீர்த்தமாடுறது தான் புனித கடமையாக கருதுறாங்க. முதல்ல தீர்த்தமாடாங்க, சாமி தரிசனம், ரெண்டு விஷயந்தான். தீர்த்தமாட வர்ற பக்தர்கள் இட நெரிசல் அதிகமாக இருக்குது. சுற்றி கோயிலை சுற்றி பள்ளத்தை தோண்டி வச்சு அபாயகரமான சூழ்நிலையில் தீர்த்தமாட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் உடனடியாக சரி செய்யவே மாட்டேங்கிறாங்க. கோயில் நிர்வாகம் முழுக்க உள்ளே போனால் அது ஸ்பெஷல் கட்டணம், சிறப்பு கட்டணம் அப்படின்னு சொல்லி அதிகமான வசூல் பண்ணுறதுல தான் இருக்காங்களே. அடிப்படை வசதி எதுவும் செய்யலை. அடிப்படை வசதி செஞ்சு தரணும். பக்தர்கள் நிம்மதியான தரிசனம் பண்ணணும், நிம்மதியான தீர்த்தமாடுறதுக்கு உத்தரவாதத்தை அந்த ஆலய நிர்வாகம் செய்யணும்.
இது தொடர்பான எதுவும் புகார்னா கோவில் ஆணையருக்கு எதுவும் முன் வச்சிருக்கீங்களா? இது வரைக்கும் அவங்க உங்கள்ட்ட என்ன மாதிரியான கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க?
நேற்று முந்தானத்து கூட நான் போய் ஆலய நிர்வாக இணை அதிகாரியை பார்த்து இந்த விஷயங்களை சொன்னேன். வரக்கூடிய பக்தர்கள் வயதானவர்கள், குழந்தைகள்லாம் வர்றாங்க. நம்ம பேரிக்காடை அடைச்சி வச்சுருக்காங்க, கோயிலை சுற்றி அடைச்சி வச்சுருக்காங்க. அதனால் அவங்க வெயிலில் நடந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறால நீங்கள் பந்தல் போட்டு கொடுங்க ஆலய நிர்வாகத்தில்னு சொன்னேன். அவங்கள வந்து எங்களுக்கு டெண்டர் விட முடியாது அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஆலய நிர்வாகம் பக்தர்கள் நலனுக்காக என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யலாம், அதை செய்யாமல் இருக்காங்க.